Nineteen ninety seven August month எங்கள் ரிலேட்டிவில் ஒருத்தரோட மேரேஜில் ரிசப்ஷன், அதுக்கப்புறம் முகூர்த்தத்தில் எடுத்த வீடியோ வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஹார்ட் டிஸ்கில் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இது அவங்க எனக்கு அனுப்பி கூட பல வருஷம் ஆகுது. இப்போ அம்மா உயிரோடு இல்லாத நேரத்தில் இந்த வீடியோஸ் என் கண்ணில் பட்டப்ப எனக்கு அது பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கல்யாணம் நடக்கிறது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட அக்காவோட பையனுக்கு. இந்த நேரத்தில் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு நான் கேட்டப்ப அப்பாவுக்கு ஏதோ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அதனால் அவர் கல்யாணத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பா வீட்டை விட்டு போனது nineteen ninety eight November month தான். அதுக்கு முன்னாடி வரையுமே வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த கல்யாணத்தில் அவரை என்னால் பார்க்க முடியல. பட் ரிசப்ஷன் நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மடியில் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட வளர்ந்த கசினும் இருக்கா. எங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணு தான். நான் லேட்டாக பிறந்ததுனால எங்கள் அம்மா கிட்டேயே வளர்ந்தா நாலு வயசுலேருந்து. ஸோ தூக்கி வளர்த்தவங்க, கூடவே வளர்ந்தவங்க, நம்ம வீட்டில் இருந்துட்டு போனவங்க, அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபினான்ஸுக்கு வந்து தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு நான் லட்ச லட்சமாக கடனை போட்டு கொடுத்துருக்கேன். அவங்க இதுக்கப்புறமும் நல்லபடியாக அதுலேருந்து முன்னுக்கு வந்தாங்கன்னா சந்தோஷம்தான். என்ன ஆக போகுதுன்னு தெரியல எனக்கு. இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா, என்னுடைய அம்மா எனக்கு எப்போவுமே அழகு தான். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் பெத்த பிள்ளைங்களுக்கு எப்பயுமே அவங்க அம்மா வந்து அழகோ அழகாக தான் தெரிவாங்க. என்னுடைய அம்மா உலகத்தை விட்டு போனாலும் அவங்க வயிற்றுல பிறந்த நான் உயிரோடு தான் இருக்கேன். அதனால் அவங்களோட அந்த உயிர் என் மேலே இன்னும் இருக்க தான் செய்யுது. அவங்களோட ஆன்மா கண்டிப்பாக என்னை ஆசீர்வதிக்கும்னு நான் நம்புகிறேன்.